என்ன கேட்டோம் அப்படின்னாக்க வந்து ஆண்டவர் சொல்றாரு, என்னை நோக்கி ஆண்டவரே ஆண்டவரேன்னு கூப்பிடுறவங்களுக்கெல்லாம் ஆண்டவர் என்ன செய்ய மாட்டாரு? ஒன்றும் செய்ய மாட்டார். சும்மா வீட்டில் உட்காந்துட்டு ஆண்டவரே ஆண்டவரே எனக்கு கஷ்டமாகுது ஆண்டவரே, எனக்கு எதுவுமே கிடைக்கல ஆண்டவரே, நான் வறுமையில இருக்கிற ஆண்டவரே, எனக்கு யாரும் உதவி செய்யல ஆண்டவரேன்னு சொன்னா என்ன செய்ய மாட்டார் ஆண்டவர்? காது கொடுத்து கேட்கவே மாட்டார். ஆனா என்ன செஞ்சா ஆண்டவர் கேட்பார்? ஆண்டவர் சொல்றாரு, என் தந்தையின் திருவுள்ளத்தை நிறைவேற்றுகின்றவர்களுக்கு எல்லாமே நடக்கும். என் தந்தையின் திருவுள்ளத்தை நிறைவேற்றுகின்றவர்களுக்கு எல்லாமே நடக்கும். ஆண்டவர் சொல்றாரு, என் தந்தையினுடைய திருவுள்ளத்தை நிறைவேற்றக்கூடியவர்கள் எப்படி இருக்காங்கன்னா, பாறையின் மீது தனது வீட்டை கட்டியவர்களாக இருக்கின்றார்கள். பாறையின் மீது வீடு கட்டியிருக்கும் போது என்ன ஆயிடும்? அவரே சொல்றாரு, மழை பொய் மழை பொழிந்தது, ஆறு பெருக்கெடுத்து வெள்ளம் வந்தது, அது அந்த வீட்டின் மீது மோதியும் என்ன ஆகல, அந்த வீடு என்ன ஆகல, இடியல, இடிஞ்சு விழல. புரியுதுங்களா? சரி, இப்ப ஆண்டவர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா வந்து, யாரெல்லாம் என் தந்தையினுடைய திருவுளத்தை நிறைவேற்றலையோ, யாரெல்லாம் என்னுடைய குரலுக்கு செவிசாய்க்கலையோ, அவங்களுடைய வீடுலாம் எப்படி இருக்குதான்? மணலின் மீது கட்டிய வீடு போன்றது. மணலின் மீது கட்டிய வீடு எப்படி இருக்கும்? மழை பொழியும், வெள்ளம் அடிக்கும், உடஞ்சி கிடக்கும். இன்னைக்கு நம்ம வீட்டுல என்ன ஆகுது? எல்லாம் இடிஞ்சு போயிருக்குது. எல்லார் வீடும் ரொம்ப கஷ்டத்துக்குரிய ஒரு பரிதாபத்துக்குரிய நிலையில் இருக்குது. சரி, இந்த வீட்டெல்லாம் நம்ம மாற்றணும்னு சொல்லி ஏதாவது முயற்சி எடுக்கிறோமா? ஒரு சிலர் முயற்சி எடுக்கிறாங்க, ஒரு சிலர் என்ன பண்றாங்க, ஒன்றும் முடியல, கஷ்டமா இருக்குது, யாரும் உதவி செய்யல, ஒரே வறுமை, என்ன செய்யறது, வீடு இப்படியே தான் இருக்குது, வாழ்க்கை இப்படியே தான் இருக்குது, வாழ்க்கையில முன்னேற்றமே இல்லை, நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். ஆனா உண்மையிலேயே இறைவன் நமக்கு இன்னைக்கு சொல்லிக் கொடுக்கிற ஒரு பாடம் என்ன அப்படின்னாக்கா, கடுகளவு விசுவாசம் இருந்தால் கூட உங்களுக்கு போதும், அத்தி மரத்தை பார்த்து வேரோடு பேர பெயர்ந்து எழுந்து போய் நடுக்கடலில் ஊன்றி இருன்னு சொன்னா கூட அந்த மரம் என்ன செய்யுமா? வேரோட எழுந்து போய் நடுக்கடலில் ஊன்றிடுமா. நிறைய கிறிஸ்தவர்கள் வீட்டில் இன்னைக்கு போய் பார்க்குறேன், எல்லார் வீட்லையும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன இருக்குது? வேற்று தெய்வங்களுடைய படங்கள் தான் இருக்குது. கிறிஸ்துவன்னு பெயர் வச்சிருக்கிறாங்க. யாராவது வந்தாக்க சாமியார் சிஸ்டர் வந்து ஏதாவது உதவி செய்யறாங்கன்னா எனக்கு கொடுக்கல, எனக்கு கிடைக்கல, இந்த சிஸ்டர் வந்தா அவங்களுக்கு மட்டும் தான் செய்யறாங்க, இந்த சாமியார் அவங்களுக்கு மட்டும் தான் செய்யறாங்க, நம்ம நல்லா சொல்றோம், குறை சொல்றோம். ஆனா வந்து நம்முடைய வாழ்க்கை வந்து முன்னேறுதான்னு பார்த்தாக்கா முன்னேற்றமே இல்லை. அதே வறுமை, அதே பிணி, அதே பசி, அதே வேதனை, அப்படியே இருக்கிறோம். ஒரு இருபது முப்பது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தோமோ அதே போலதான் இன்னைக்கு இருக்கிறோம். அதே வீடு, அதே தெரு, அதே சாக்கடை, அதே கொசு தொல்லை, அதே வறுமை, அதே குடிநோய், அதே மனநோய், குடும்பத்தில் அமைதி இல்லை, சமாதானம் இல்லை, பிரச்சனை. இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்றைய நற்செய்தியின் வழியா மிக அழகா நமக்கு எடுத்து சொல்றாரு. ஆண்டவர் என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, பாறையின் மீது நம்முடைய வீடை கட்டணும். பாறையின் மீது நம்ம வீடை கட்டணும்னா என்ன செய்யணும்? முதல்ல பாறை எங்க இருக்குதுன்னு தெரியணும்.
எப்படி வீடு கட்டணும்னு தெரியணும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்னைக்கு சொல்றாரு, நமக்கு கொடுக்கக்கூடிய நம்பிக்கை என்ன அப்படின்னாக்கா, நம்முடைய விசுவாசத்தில் வீடை கட்டி எழுப்ப வேண்டும். நம்முடைய விசுவாசத்தில் வீடை கட்டணும். கடவுள் எனக்கு கொடுப்பார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்றாரு, வானத்து பறவைகளை பாருங்கள், அவை விதைப்பதும் இல்லை நூற்பதும் இல்லை, கடவுள் அவற்றுக்கும் உணவு கொடுக்கின்றார். வயல்வெளி புல்வெளிகளை பாருங்கள், அவை சாலமோனிலும் மிகவும் மேன்மையான ஆடையை அணிந்திருக்கின்றது என்று சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. நம்முடைய வாழ்க்கையில பிணி தீரணும், நோய் நீரணும், குடும்ப சமாதானம் பெறணும், நம்முடைய வாழ்க்கை முன்னேறணும் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா நம்முடைய நம்பிக்கையை ஆழப்படுத்தணும். உண்மை கடவுளின் மீது நமக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கையை ஆழப்படுத்தணும். கடவுள் எனக்கு செய்வார், நிச்சயம் எனக்கு கிடைக்கும். ஒரு உதவியா யாராவது வந்து ஒரு பொருள் கொடுக்குறாங்க அப்படின்னா கூட வந்து என்ன செய்யணும், கண்டிப்பா கடவுள் எனக்கு கொடுப்பார். இந்த நபர் எனக்கு மறுத்தாலும் வேறு ஒரு ஒரு வழியாக கை நிறைய கொடுப்பார். நீங்கெல்லாம் விண்ணக தந்தை என்னுடைய குழந்தைகள் அப்படின்னு சொல்லும்போது உங்களை விடுவாரா? கைவிட மாட்டார். நிச்சயம் உரிய நேரத்துல உரிய ஆளை அனுப்பி உங்களுக்கு தேவையான உதவிகளை செய்வார். அதுக்கு நம்ம என்ன செய்யணும்? நம்ம கடவுள் நமக்கு கொடுப்பார், உதவி செய்வார் அப்படின்னு சொல்லி நம்ம நம்பணும். ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற பாடத்தை வாழ்க்கையில கடைபிடிக்கணும். வாரத்துல எத்தனை நாள் உங்களுக்கு பூசை? ஒரே ஒரு நாள் தான் பூசை. அந்த ஒரு நாள் பூசைக்கு கூட நம்மளால வர முடியல அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா நம்முடைய விசுவாசம் எங்கே இருக்கின்றது? கண்டிப்பா நமக்கு வேலை இருக்குது, வேலை செய்யறோம், கஷ்டப்படுறோம், ஆறு மணி ஏழு மணி வரைக்கும் நம்ம வேலை செய்யறோம், இல்லைன்னு சொல்லலை. இருந்த பொழுதிலும் நம்ம கடவுளுக்காக ஒரு மணி நேரம் கொடுத்தால் கடவுள் நம்முடைய வாழ்நாளில் ஒரு ஆண்டை அதிகப்படுத்துவார். ஒரு திருப்பலி, ஒரு நற்கருணை போதும் உங்களுடைய பிணியை, உங்களுடைய பிரச்சனைகளை போக்குறது. கடவுள் வழி செய்வார். மனிதன் கதவை அடைத்தார் என்று ஆண்டவர் வேறொரு கதவை திறப்பார். மனிதன் இல்லை என்று சொன்னால் ஆண்டவர் ஆம் என்று சொல்வார். ஆண்டவர் சொல்றாரு, என்னுடைய சிந்தனைகள் உங்களுடைய சிந்தனைகள் அல்ல, என்னுடைய எண்ணங்கள் உங்களுடைய எண்ணங்கள் கிடையாது, என்னுடைய வழிகள் உங்களுடைய வழிகள் கிடையாதுன்னு சொல்றாரு. உங்களுடைய கணவர் குடிகாரனா இருக்கிறாரா? உங்களுடைய மகன் குடிகாரனா இருக்கிறாரா? நம்புங்க. புனித ரீதா இதுதான் செஞ்சாங்க. அவங்க வாழ்நாள் முழுவதும் கடவுள் எனக்கு கொடுப்பார், என்னுடைய கணவனை மாற்றுவார், என்னுடைய பிள்ளைகளை மாற்றுவார் சொல்லி நம்பினாங்க. அந்த புனித ரீதாவுடைய கணவர் சாவதற்கு முன்னதாக மனம் மாறி ஒரு மூன்று நாள் தான் நல்ல கணவராக வாழ்கிறார். அவருடைய கண் முன்னாடி எதிரிகள் அவருடைய கணவரை கொன்று வீழ்த்துறாங்க. அப்பொழுது அந்த அம்மா அப்படியே ஜெபிக்கிறாங்க. நம்மளா இருந்தா என்ன சொல்லிருப்போம், ஆண்டவரே கொடுத்து எடுத்துக்கினியான்னு சொல்லி புலம்புவோம். ஆனா அந்த அம்மா சொல்றாங்க, ஆண்டவரே உமக்கு நன்றி, என்னுடைய கணவன் மூன்று நாள் இருந்தாலும் உத்தம கணவனாக வாழ்ந்து உம்முடைய திருப்பிடம் போனார். பாவியாக இருந்திருந்தால் ஒருவேளை நரகத்திலேயே உத்திரிகை ஸ்தலத்திலே வேதனைப்பட்டிருப்பார். நிச்சயம் நீங்க அவரை எடுத்துருவீங்க, உங்களுடைய திருப்பீடத்தில் சேர்த்துக் கொள்வீர்கள்னு சொல்லி கடவுளுக்கு நன்றி கூறுகிறார். ரெண்டே ரெண்டு ஆம்பளை பிள்ளைங்க. அந்த ஆம்பளை பிள்ளைங்க என்ன செய்யறாங்க, அப்பாவை கொன்றது யாருன்னு சொல்லி கண்டுபிடிச்சு அவனை கொலை செய்யணும்னு சொல்லி அவனை தந்தையை கொன்றவர்களை கொல்ல வேண்டும் என்று செல்லுகின்றார்கள். அப்பொழுது இந்த அம்மா என்னன்னு வேண்டாங்க தெரியுங்களா? எந்த தாயும் வேண்ட மாட்டாங்க. ஆண்டவரே, என்னுடைய பிள்ளைகள் என் கணவரை கொன்றவர்களை கொலை செய்து நரகத்துக்கு போறதை விட அவர்கள் இன்றே மரிப்பது மேல் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஆண்டவர் வந்து அதையும் அவர் கொடுக்கிறார். ரெண்டு பிள்ளைகளும் மரித்து போகிறார்கள். கொலை செய்வதற்கு முன்னதாக மனம் மாறி மரிக்கிறார்கள்.
அந்த அம்மா வாழ்க்கையே முடிஞ்சு போச்சுன்னு நினைக்குது. ஒண்ணுமே இல்லை என் வாழ்க்கையில, இதுக்கு மேலே கொண்டாட்டி புருஷன் இல்லை, பிள்ளைங்க இல்லை, இனிமேல் நான் எதுக்காக வாழ போறேன்னு சொல்லிட்டு ஒரு குகையில போய் பைத்தியம் பிடிச்சா போல அந்த அந்த அம்மா இருக்குது. ஏதோ ஒரு உந்து சக்தி வந்து நான் ஒரு மடத்துல போய் சேர போறேன்னு சொல்லிட்டு மடத்துல போயிட்டு அந்த மட மடாதிபதி அம்மாவை பார்த்து, அம்மா நான் அந்த மடத்துல வந்து சேர்ந்துடுறேன், எனக்கு சொத்து இல்லை, சுகம் இல்லை, வாழ்க்கையில எதுவுமே இல்லை, நான் அந்த மடத்துல வந்து கடைசி காலம் வரைக்கும் நான் இருந்து கன்னியாஸ்திரியா வாழ்ந்து செத்து போறேன்னு சொல்லி கேட்குது. அப்ப அந்த அம்மா சொல்றாங்க, உன் கணவர் இறந்துட்டாரு, பிள்ளைங்க இறந்துட்டாங்க, இந்த நேரத்துல நீ மடத்துக்கு வர்றது சரியில்லை, முதல்ல போய் வீட்டுல இரு, கடவுள் உன்னை உண்மையிலே அழைச்சா நீ வான்னு சொல்லி சொல்றாங்க. இறுதி அந்த அம்மா வீட்டுக்கு போயிட்டு பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்குது. அப்போ ஒரு ஒரு தாய் பிரசவ வலியில வந்து அவதி விடுறதை வந்து அந்த அம்மா காது கேட்டு அங்க போய் அந்த தாய்க்கு வந்து அந்த பிரசவ வேதனையை வந்து உ-, உதவி செய்து அந்த குழந்தையை பெற்று எடுக்கிறாங்க. அந்த குழந்தை பிறந்த உடனே ஏதோ ஒரு புத்துணர்ச்சி, ஒரு மகிழ்ச்சி, சரி கடவுள் ஏதோ ஒரு அழைத்தல் வச்சிருக்கிறார், நம்ம உயிரோட இருக்கிறோம்னா ஏதோ ஒரு காரணம் இருக்குது, யாருக்கோ ஒரு நன்மை இருக்குது, நம்ம இந்த உலகத்துக்கு பாரம் இல்லை, இந்த உலகத்துக்கு ஒரு தேவை அப்படின்னு சொல்லி உணர்ந்து அந்த தாய் என்ன செய்றாங்க, தொடர்ந்து வாழ முயற்சி செய்றாங்க. கடவுள் இந்த உலகத்தில் யாருக்கும் கிடைக்காத பாக்கியத்தை, கடவுளுடைய திருக்காயத்தை அந்த மாக்கு கொடுத்து பலாயிரக்கணக்கான மக்களுடைய நோய் நீங்க அவங்க உதவி செய்துட்டு இருந்தாங்க. அதோட தன் கணவனை கொன்றவர்கள் அந்த குஷ்டரோகம் என்று சொல்லக்கூடிய ஒரு நோயால் துன்பப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது இந்த தாய் போய் அவங்க மேல கை வச்சு ஜெபித்து அந்த நபர் மனம் மாறி பிற்காலத்தில் ஒரு கத்தோலிக்க சேவகராக அவர் மாறுகின்றார். அதனால இறைவன் இன்றைக்கு நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு அழைத்தல் என்ன அப்படின்னா, வெறுமனே ஆண்டவரே ஆண்டவரே நம்ம சொல்றதுனால் மட்டும் கடவுள் நம்முடைய பிரச்சனைகளுக்கு வழி செய்ய மாட்டார். நம்முடைய பிரச்சனைகளுக்கு என்ன வழி என்பதை நாமும் நம்முடைய வாழ்க்கையில இருந்து நம்ம என்ன செய்யணும், முயற்சி செய்யணும். இப்படியே இருந்துடலாம் அப்படின்னு முடிவெடுக்கக்கூடாது. இந்த வீட்டை எப்படி நம்ம சரி செய்யறது, இந்த வாழ்க்கையை எப்படி மாத்துறது, எந்த செலவை நம்ம சிக்கனப்படுத்தினா நம்முடைய வாழ்க்கையில வந்து நம்ம வெற்றி பெறலாம், நம்முடைய மகனுக்கு என்ன செய்யணும், மகளுக்கு என்ன செய்யணும், கணவர் எப்படி திருத்துறது, நம்முடைய வாழ்க்கையை எப்படி அமைச்சுக் கொள்றதுன்னு சொல்லி நம்ம கடவுளோடு இணைந்து ஜெபிக்கும் பொழுது இறைவன் எல்லாத்தையும் கொடுப்பார். ஆண்டவர் சொல்றாரு, என்னுடைய வார்த்தைகள் உங்களுக்குள்ளும் நீங்கள் எனக்குள்ளும் இருந்து எதை கேட்டாலும் விண்ணக தந்தை உங்களுக்கு கொடுப்பார். நம்ம கடவுளோடு இணைந்து இருந்து கேட்கும் பொழுது நிச்சயம் கொடுப்பார். அது யார் வழியா வரும், எப்படி வரும்னு தெரியாது. நிச்சயம் உங்களுடைய தேவைகள் நிறைவேற்றப்படும், நிச்சயம் உங்க வாழ்க்கை வளம் பெறும். அதெல்லாம் முடிந்தவரை ஒவ்வொரு வாரமும் மறக்காமல் நீங்கள் திருப்பலிக்கு வர வேண்டும். கடவுள்கிட்ட வந்து உங்க பாரங்களை கொடுங்க. அதான் ஆண்டவர் சொல்றார், சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப அந்த சுமையெல்லாம் யார்கிட்ட போய் கொடுக்கறது? வெறுமனே மனுஷனை நம்பி அவன்கிட்ட சொல்லிட்டு இருந்தீங்கன்னா உங்க பாரம் போகாது. கடவுளிடம் வந்து உங்களுடைய பாரத்தை இறக்கி வைக்கும் பொழுது இறைவன் உங்களுக்கு ஆறுதல் தருவார், இறைவன் உங்கள் தேவைகளை நிறைவாக்குவார். தொடர்ந்து நானும் உங்களுக்காக ஜெபிக்கிறேன், நீங்களும் தொடர்ந்து ஜெபிங்க. நிச்சயம் இந்த ஊர் இன்றைக்கு இருக்கிற மாதிரி இருக்காது. இந்த கூடிய விரைவில் ஆண்டவர் வந்து இந்த ஊரையும் உங்களையும் மாற்றுவார் என்ற நம்பிக்கையோடு தொடர்ந்து நான் திருப்பலிக்கு வருவேன். வருவதும் வந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வதும் உங்களுடைய கடமை.